Makkal Nirubar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார்.
இப்போ அதிமுகவும் தவெகவும் ஒன்றா சேர்ற அறிகுறிகள்லாம் இருக்குது. அதுக்காக பிஜேபி வந்து காய் நகர்த்திக்கிட்டு இருக்கேன். இதை பற்றி என்ன சொல்லுங்கள் சார்?
நிச்சயமாக சார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த கரூரில் நடந்த நிகழ்வுக்கு பிறகு வந்து அவங்க வந்து ஒரு 2-3 நாளாக அமைதியாக இருந்தாங்க. அந்த தவெக கட்சியை சார்ந்தவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. யாரும் எந்த விதமான ரியாக்ஷனும் காட்டல. ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியிலிருந்து ஒரு குழு வந்து இங்கே ஆராய்ச்சி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த எம்பி ஹேமமாலினி அவர்களோ அப்புறம் அண்ணாமலை அவர்களோ வந்து கரூரில் நடந்த சம்பவத்துக்காக ஆராய்ச்சிலாம் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய வீடியோ வாயிலாக வெளியே வருது. உங்களுக்கு எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க. அப்போவே தெரிஞ்சு போயிடுச்சு, இது வந்து ஆக்சுவலாக வந்து இந்த கட்சிக்கு வந்து யாரோ பின்புலத்து இன்னொரு கட்சி செயல்படுது அப்படின்றது மட்டும் தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறமே எல்லாமே க்ளீனாக புரிஞ்சுக்கிட்டாங்க இது என்ன நிகழ்வு நடக்குதுன்ட்டு. இப்போ என்னன்னா பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் யார் கூட கூட்டணியில் இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதிமுக கூட்டணி கூட தான் அவங்க வந்து கூட்டணியில் இருக்காங்க. அப்படின்னும் போது நிச்சயமாக வந்து தமிழக வெற்றி கழகம் ப்ளஸ் அதிமுக கூட்டணி அப்படின்ற மாதிரி வந்து உறுதியாகும் அப்படின்ற மாதிரி தானே இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படி தானே வந்து சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. அது வேற இல்லாமல் இப்போ சமீபத்தில் கூட ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா பாஜகவிலிருந்து ஒருத்தர் வந்து தவெக கட்சியுடன் கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக வந்து நடைபெறுறது, ரகசிய பேச்சுவார்த்தை நடைபெறுறதா அப்படின்ற மாதிரி செய்திகள்ல வந்துகிட்டு இருக்கு. சரி, நீங்களே பாருங்க, அப்ப யார் கூட வந்து பாஜக இங்க கூட்டணியில் இருக்கு, இப்போ சந்திக்க போற தேர்தலில் யார் கூட கூட்டணியோட சேர்ந்து செய்ய போறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அதிமுக கூட்டணி தான். அப்ப அதிமுக கூட்டணி போது இப்போ விஜயும் தானே அதிமுக கூட்டணிக்கு வரப்போறாரு, அது எப்படி வராமல் இருந்துருவாரு? இல்லை,
அப்போ கொள்கை ரீதியாக சொன்னார்ல, அதெல்லாம் அப்போயா?
அது அவரு தான் சார் கேட்கணும். அப்போ கொள்கை ரீதியாக வந்து எங்களுக்கு பாஜக எதிரி, அரசியல் ரீதியாக எங்களுக்கு திமுக எதிரின்னு சொன்னவர் இவர் தான், சரிங்களா? அப்போ இவர் தான் அதுக்கு விளக்கம் அளிக்கணும். இப்போ நாம அதாவது வந்து இப்போ அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்களே சார், அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லைன்ட்டு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது கட்சி ஆரம்பித்த உடனே, அதாவது ஒரு மாஸ் நடிகரோ இல்லை ஒரு பெரும் தலைவர் கட்சி ஆரம்பித்த உடனே முதல் சந்திக்கிற முதல் எலெக்ஷன்லேயே கூட்டணிக்கு போறாருன்னா அப்போ என்ன அர்த்தம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் பயந்துட்டாருன்னு தான் அர்த்தம். உண்மையிலேயே வந்து தைரியமானவராக இருந்தால் நேர்மையாக நின்று களத்தில் போராடணும். வெற்றி தோல்வின்றது அடுத்த விஷயம். இப்போ சீமான் அவர்கள் போராடிட்டு இருக்காரு. அதே மாதிரி திமுக கட்சி வந்த புதுசுல தனியாக தான் நின்று போராடினாங்க. அதுக்கப்புறம் தான் பல கூட்டணிகளை சேர்த்தாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி அதே மாதிரி எம்ஜிஆர் அவர் களத்தில் இருக்கும்போது தனியாக தான் வந்தார், தனியாக தான் நின்னார். அதுக்கப்புறம் தான் பல கட்சிகள் வந்து கூட்டணி வந்துச்சு இவருடைய பலத்தை பார்த்து. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களும் சரி வரும்போது தனியாக தான் வந்து நின்னார், யாரையும் கூட்டணி சேர்க்கல. அதுக்கப்புறம் இவர் பலத்தை பார்த்து தான் மற்றவர்கள்லாம் அடுத்தடுத்த தேர்தல்களில் கூட்டணிலாம் வைத்தார்கள், உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தனியாக நின்று நீங்கள் வந்து சந்திக்கணும். சந்திச்சதுக்கு பிறகு தான் மற்ற கட்சிகள் கூட கூட்டணி பேசணும். அதாவது வர்றதுக்கு முன்னாடியே ஏன் என்ன சொல்ல போனால் இவர் கடுமையாகலாம் விமர்சனம் பண்ணியிருக்கார். தவெக தலைவர் விஜய் அவர்கள் அதிமுக பண்ணாத விமர்சனமா நீங்க யோசிச்சு பாருங்க. எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, ஜெயலலிதா அவர்கள் வளர்த்த கட்சி இன்னைக்கு எந்த இடத்துல எப்படி இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி இவரே தான் பிரச்சாரம் வாங்கினத்துல பேசினாரு.
நாமக்கல்லே ஆரம்பிச்சார், இங்கே வந்து அடிபட்டுருச்சு.
அதை தான் சார் சொல்கிறேன். இவர் தானே சார் பேசினார், இவர் தானே பேசினார். எம்ஜிஆர் அவர்கள் வளர்த்த கட்சி இன்னைக்கு பாருங்களா எப்படி போயிருக்கு அப்படின்னு எடப்பாடி அவர்களை கிண்டல் பண்ணுற மாதிரிலாம் இவர் பேசியிருந்தார். உங்களுக்கு தெரியும், எடப்பாடி ஐயா அவர்களே அம்மையார் மறைந்து கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் ஆகுது நீங்களே யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட 8 வருடங்களுக்கு மேலே கடந்தாச்சு. 2016 அவங்க பதவியேற்று ஒரு 6-7 மாதமும் என்னமோ தான் இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ நடக்கிறது 2025, கிட்டத்தட்ட 9 வருடங்கள் கிட்ட ஆக போகுது. அந்த 9 வருடங்களில் கட்சியை காப்பாற்றிட்டு வர யார்? எடப்பாடி ஐயா தானே. வேறு யாராச்சும் காப்பாற்றிட்டு வராங்களா அதிமுகவை? எத்தனை சந்து பூந்து, எத்தனை விமர்சனங்கள், எத்தனை உள்கட்சி பூசல், எத்தனை பேர் பிரிஞ்சு போனாங்க, இதையெல்லாம் சமாளிச்சு அந்த 9 வருஷமா அவர் நிலைச்சு நிற்கிறாருல்ல. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்னமும் வந்து அந்த கட்சியோட இதுவை காப்பாற்றணும்னு செயல்படுறாருல்ல. அப்பேற்பட்ட ஒரு தலைவரை கிண்டல் பண்ணவர் யாரு? நீங்கள் யோசிச்சு பாருங்க.
இப்போ விஜய் பற்றி நான் முதல் கூட்டத்தில் தான் அதிமுக பற்றி பயங்கரமாக விமர்சிக்கிறாரு. இங்கே வந்து பேச அங்கே இங்கே வந்தோடனே பிரச்சனை ஆயிடுச்சு.
இல்லை சார், இப்போ நான் கூட சமீபத்தை கூட ஒரு போஸ்டர் பார்த்தேன். ஐயா எடப்பாடி அவர்களையும் விஜய் வைத்து அவர்களும் வந்து போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க. இது மாதிரி வந்து அதே மாதிரி வந்து அவர் நடத்தின கட்சி கூட்டத்தில் கூட அவங்க கட்சி கொடியெல்லாம் காமிச்சு நின்று இருக்காங்க.
ம் ம்
சில இளைஞர்கள்லாம் வந்து விஜய் கட்சி சார்ந்தவங்களாம் நின்று இருக்காங்க அங்கே. இப்போ பார்த்துங்க, இப்போ வந்து அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது.
ம் ம்.
அதாவது இந்த விஜய் கட்சி தொண்டர்களுக்கு எந்த அளவுக்கு நான் அரசியல் அறிவோ இல்லை எதுவுமே தெரியாது. ஏன்னா இப்போ தானே போன வாரடா அவர் வந்து எடப்பாடியை திட்டினார், இந்த வாரம் நம்ம இந்த கட்சி கொடி திரும்பி இவர் கூட்டத்திலே நிற்கிறோமே அப்படின்றதுலாம் அவங்களுக்கு தெரியாது. அவர் விஜய் என்ன சொன்ன, நில்லுன்னா நிற்பானுங்க, உட்காருனா உட்காருவானுங்க, ஓடுனா ஓடுவானுங்க, குதிரானா குதிப்பானுங்க. அது தெரிஞ்சது அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அதை தாண்டி வந்து அவங்க அரசியல் அறிவோ எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், நாமக்கல்ல அவர் பேசினார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது மாதிரி முதல் மாநாடு ரெண்டாவது மாநாட்டிலையும் வந்து அதிமுக விமர்சனம் பண்ணியிருந்தார். எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி நீ எந்த லட்சத்தில் போயிடுச்சு பார்த்தீங்களா, யார் கையில் போயிடுச்சு பார்த்தீங்களா, எப்படி இது தடுமாறுது பார்த்தீங்களா அப்படின்றாரு. எங்கே தடுமாறுது எனக்கு புரியல. எங்கே என்ன ஆயிடுச்சு அதிமுக கட்சி? ஒன்றும் இல்லையே. கிட்டத்தட்ட அது அம்மையார் அவர்களை இறந்துக்கிட்டு 9 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு 9 வருஷமா எடப்பாடி தான் காப்பாற்றிட்டு வர்றாரு. யார் காப்பாற்றிட்டு வராங்க இப்போ அந்த கட்சியை? இப்போ சசிகலா ஒருத்தவங்க ஒரு குரூப்பு, டிடிவி தினகரன் ஒரு குரூப்பு, ஓபிஎஸ் ஒரு குரூப்பு, செங்கோட்டையன் ஒரு குரூப்பு, இவ்வளோ குரூப்புகள் இருக்குது இந்த கட்சிக்குள்ளே. உங்களுக்கே தெரியும், இத்தனை குரூப்புகள் பிரிஞ்சு போனால் கூட அந்த கட்சி இன்னமும் காப்பாற்றிட்டு இருக்காரு, கட்டுக்கோப்பை வச்சுட்டு இருக்காரு. சார், நீங்கள் 1000 விமர்சனங்கள் வந்து இருக்கலாம் சார். இப்போ வந்து அவர் அந்த டைமில் அப்படி போனார், இந்த டைம் இப்படி போனார். அரசியல்ன்றதே வந்து ராஜதந்திரம் தானே சார் அரசியல். ராஜதந்திரம் எப்படி ஒரு இடத்த புடி கைப்பற்றுவது தானே அரசியல். அந்த அரசியல் கூட தெரியலன்னா எப்படி அவர் இது பண்ணார், அவர் ராஜதந்திரி இந்த தந்திரி அது இதுன்னு உளறிட்டு இருக்கானுங்களா உட்காந்து. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், 9 வருடமாக வந்து இந்த கட்சியை இன்னைக்கு வரைக்கும் காப்பாற்றிட்டு யார் சார்? அவர் தானே சார் காப்பாற்றிருக்காரு. வேற தலைவர் உள்ளே வந்துட்டாங்களா, இல்லை வேற யாருன்னா உள்ளே பூந்து வந்து அந்த அதிமுக கட்சியை கலைச்சிட்டாங்களா, இல்லை ஏதாச்சும் பண்ணிட்டாங்களா? இன்னமும் எடப்பாடி வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறாருல 9 வருடமா. அப்பேற்பட்ட ஒரு தலைவரை போயிட்டு கிண்டல் பண்ணவர் இவர் தான். இது எப்படி ஒரு மனசு வரும்னு நமக்கு தெரியல. இந்த ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். 2000 I think 19 17 I think நினைக்கிறேன், 10 18 நினைக்கிறேன். அந்த இது வந்துச்சு, பார்லிமெண்ட் தேர்தல் வந்துச்சு. மோடி அவர்கள் வந்து ரெண்டாவது முறையாக வந்து அந்த வெற்றி பெற்று பாரத பிரதமர் பதவியேற்று அந்த தேர்தல் போது தமிழகத்தில் ஒரு கூட்டணி நடந்தது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பிஜேபி, அன்புமணி ராமதாஸ், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி, விஜயகாந்த் கட்சி, இதெல்லாம் ஒரு கூட்டணியில் வந்துச்சு. அப்போ வந்து ஒரு விமர்சனம் வச்சாங்க. விஜயகாந்த் கட்சியை கடுமையாக விமர்சித்தவர் வந்து ராமதாஸ் அவர்கள். கடுமையாக சண்டெல்லாம் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் அந்த டைமில். ஆனால் அன்புமணி ராமதாஸும் விஜயகாந்த் அவர்களும் ஒரே மேடையில் ஒன்றா உக்காந்து விஜயகாந்தோடைய பொறுப்பில் வந்து கொடுத்தாங்க. உங்களுக்கு தெரியும், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாலை போட்டு போனார். எப்படி போட்டு போனார்? அதுக்கு முன்னாடி எலெக்ஷனில் இவங்க தான் அவ்வளோ கிண்டல் கேலியும் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும் இல்லை? விஜயகாந்தோடைய அரசியல் வருகையை அவர் கிண்டல் பண்ணார். அவர் அவங்க ஊர் சொந்த தொகுதியிலே போய் நின்னார். அந்த அவங்களுடைய கோட்டையிலே போய் நின்று ஜெயிச்சார் விஜயகாந்த். அந்த மாதிரி தான் இந்த ஒரு சூழ்நிலை நடக்குமோ அப்படின்ற மாதிரி இருக்குது. விமர்சனம் அவ்வளோ விமர்சனம் பண்ணிக்கிட்டு இங்கே போய்ட்டு அதே கட்சியில் கூட்டணி வைக்கிறீங்கன்னு நினைக்கும் போது அரசியல்வாதிக்குண்டான முழு தகுதி விஜய்க்கு வந்து விட்டது அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்க முடியும். நம்ம மக்களுக்கு நல்லது பண்ணுவோம், மக்களுக்கு என்ன விஷயத்த சொல்ல போகிறோம் அப்படின்றதெல்லாம் எடுத்துக்காம எந்த கட்சி எங்கே கூட்டணிக்கு போகும், எந்த கட்சி எங்கே போய் உட்காரும், இந்த கூட்டணி வந்து இவ்வளோ தொகுதி கொடுக்கலாமா, இப்படி தானே யோசிச்சுட்டு இருக்காங்க எல்லாருமே.
நடுப்புற ராகுலோட பேசினாருன்னாங்க.
ஏன்னா
அவன்
சார் அது வந்து வருது சார். இப்போ வந்து ராகுல் காந்தி அவரோட பேசுகிறான்றாங்க, ராகுல் காந்தியை வந்து முதல்வர் ஐயா கிட்ட பேசுகிறான் அப்படின்றாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து எதுவும் வெளிப்படைத்தன்மையாக வெளியில வரல. என்ன டீலிங் நடந்தது, என்ன இது வந்து யாருக்குமே தெரிய போகிறது கிடையாது. யாருக்காச்சும் தெரியுமா? யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது. உடனே வந்து
இதுலேருந்து ஒன்று தெரியுது சார், அடுத்தது எடப்பாடி தான் முதல்வர் ஆகிறதுக்கு.
எடப்பாடி ஐயா வந்து இல்லை சார், இப்போ என்னன்னா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவாங்க.
அதனால தான் அவங்கள நோக்கி நகர்றாங்க. ம்
இப்போ ஒரு கட்சியை எதிர்க்கணும்னா ஓரணியில் திரள்வோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க எல்லாருமே.
ம் ம்
இப்போ எப்படி வந்து எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, இப்போ நீங்கள் வந்து அவங்களுடைய எப்பவுமே எதிரி கட்சி யாருன்னா திமுக தான் அவங்க பார்ப்பாங்க. திமுக எதிரியாக பார்க்கும்போது திமுக அழிக்கிற சக்திகள், அழிக்கிற கட்சிகள் எல்லாருமே நம்ம கட்சிக்கு வாங்க அப்படின்னு தானே அவங்க பேசுவாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது என்ன, இப்போ விஜய் அவர்கள் யாரை எதிர்க்கிறாரு?
ம்
திமுக எதிர்க்கிறாரு. நாம் தமிழர் கட்சி சீமான் யாரை எதிர்த்துட்டு பேசியிருந்தார் ரொம்ப நாளா? திமுக எதிர்த்து பேசிட்டு இருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது நான் ஒன்று எதிர்த்து பேசுறீங்க, ஏன் தனியாக நின்று பேசுறீங்க, நம்மளோட சேர்ந்து பேசுங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. இதே திமுக வரும்போது அது என்னென்ன இப்போ அதிமுக நீங்கள் ஒரு ஏன் ஓரணியில் திரளுங்க அப்படின்னு பேசுவாங்க. இது வந்து அரசியல் விஷயங்க, இதெல்லாம் வந்து எதுவுமே குறை சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒன்றாகணும் அப்படின்றது. ஆனால் ஒன்றாங்கன்றது பிரச்சனை இல்லை. ஒரு 2-3 தேர்தலை சந்தித்த பிறகு வேற வழி இல்லாமல் நீங்கள் கூட்டணிக்கு வர்றீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து ஒரு விஜய் கட்சி வந்து இந்த 2-3 தேர்தல் சந்திச்சது, பெருசாக வேலைக்கு ஆகலை, பெருசாக நமக்கு வந்து எதுவும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கும் போது வந்து நின்னீங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. Okay, right. ஆனால் எதையுமே சந்திக்காம ஒரு மாநாட்டில் நடந்த நிகழ்வுக்காக போயிட்டு எங்கேயோ போயிட்டு என்னவோ பண்ணி கடைசியில் வந்து இங்கே வர சூழ்நிலைக்கு வர வச்சிருக்காங்களா, இல்லை இவர் வர வைத்தாரா அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறி தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் எடப்பாடி அவர்களை அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணிட்டு நீங்கள் அவர்கிட்டயே போனீங்கன்னா இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றத வந்து எல்லா அரசியல் வல்லுநர்களும் கேட்பாங்க, எல்லா அரசியல் அறிவு உள்ளவர்களும் கேட்பாங்க, இதை தானே கேட்பாங்க. நீ உண்மையிலேயே நல்லவராக இருந்தால் வல்லவராக இருந்தால் தைரியமாக தனித்து நின்று போராடி இருக்கணும், எல்லாத்தையும் வந்து சந்திக்கணும். இப்போ நீங்கள் பாருங்க, நிறைய நாளாக வந்து அந்த கட்சியோட பொதுச் செயலாளரே எங்கே இருக்காரு தெரியலன்றாங்க. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்தியா அதாவது வந்து தமிழக அரசியல் வரலாற்றில், இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் ஓடி ஒளிந்திருப்பது இதான் முதல் முறை அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. நீங்கள் யோசித்து பாருங்களேன், கொஞ்சம் இந்த விஷயங்களை யோசித்து பாருங்க. எங்கேயாச்சும் இந்த அரசியல் கட்சி தலைவர் பொதுச் செயலாளரோ தலைவரோ ஒளிஞ்சிருந்தாங்க, மறைஞ்சிருந்தாங்க, காணவில்லை அப்படின்ற மாதிரி எங்கேயாச்சும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்க, எங்கேயுமே கிடையாது சார். இந்தியாவில் எவ்வளோ விஷயங்கள் அரசியல் ரீதியாகவும் நடந்திருக்கு. எவ்வளோ பேர் நான் அதை பொறுப்பேற்று வந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பேர் வந்து தன்னுடைய பொறுப்புகள் நான் தான் இது காரணம்லாம் கூட ஒத்துருந்துருக்காங்க நிறைய பேர். அதெல்லாம் வந்து நம்ம மறுக்கக்கூடிய விஷயமே கிடையாது. ஆனால் யாரும் ஓடி ஒளியில, யாருமே ஓடி ஒளியில. கைது பண்ணுறாங்களா, ஓகே பண்ணணும், நம்ம சட்ட ரீதியாக சந்திப்போம் அப்படின்னு தான் இருந்திருக்காங்களே தவிர யாரும் ஓடி இல்லை ஒளியில. இங்கே இவங்களும் எங்கே போனாங்கன்னே தெரியல. இப்போ ஏற்பட்ட ஒரு கட்சியை வந்து எடப்பாடி அவர்கள் வந்து கிட்ட சேர்ப்பார்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக ஒரு மனசில் வந்து ஒரு இடமே இருக்காது. இவங்களெல்லாம் சேர்க்கன்ற ஆசையே இருக்குது. எடப்பாடி ஐயாவுக்கு ஆசையே இருக்காது. மோடியோடைய தந்திரத்தால் வேணா இவர் உள்ளே வரலாமே தவிர எடப்பாடி அவர்களெல்லாம் நிச்சயமாக விஜயெல்லாம் ஒரு ஆளாவே மதிக்க மாட்டார் எனக்கு தெரிஞ்சு கேட்டிங்கன்னா உண்மை. ஏன்னா சார், அவர் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. யார் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. அந்த 2 வருஷத்துல விஜயை பற்றி அவர் கண்டுக்கவே இல்லையே எடப்பாடி. எங்கேயாச்சும் விஜயை தாக்கி பேசியிருக்காரா, எங்கேயாச்சும் இது பண்ணியிருக்காரா, ட்ரோல் பண்ணியிருக்காரா? ஒன்றுமே கிடையாது. அவர் வந்து கண்டுக்கவே இல்லை உண்மையை சொல்ல போனால். சார், அதிமுக கட்சி என்பது எவனை நம்பியும் வளரல. முதல்ல தெளிவாக புரிஞ்சுங்க. உண்மை இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்சி மக்கள் நலனுக்காக மக்களை நம்பி மட்டுமே ஆரம்பித்த ஒரே கட்சி. அதாவது எல்லா கட்சிகளும் இருக்காங்க, பட் எல்லா கட்சிக்கும் வந்து பின்புலத்தில் ஏதோ ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கு. ஆனால் அதிமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காகவே மக்களை நம்பி மட்டுமே ஆரம்பித்த கட்சி அப்படின்னு தான் பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது நானும் சொல்ல, பொதுவாகவே இப்படி தான் சொல்றாங்க. ஏன்னா மக்களுக்காக மட்டுமே ஆரம்பித்த கட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே அன்னைக்கு சொல்லியிருந்தார். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு கூட நான் சொல்கிறேன் சார். எம்ஜிஆர் ஐயா உடல்நிலை சரியில்லாத போது அவர் வந்து மருத்துவமனையில் வெளிநாட்டில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது அந்த அட்மிட் பண்ணும்போது கூட அந்த செலவை வந்து அரசாங்கம் வந்து அரசு செலவில் பண்ணாங்க. என்னுடைய உடல்நிலைக்கு அரசு செலவு பண்ணக்கூடாது, என்னுடைய தனிப்பட்ட விஷயத்துக்கு அரசு செலவு பண்ணக்கூடாது, அந்த காசை திரும்ப அரசாங்கத்துக்கு கட்டியவர் எம்ஜிஆர். தன்னுடைய ரசிகர்கள் தொண்டர்கள்கிட்ட வசூல் பண்ணி எவ்வளோ செலவாச்சு அந்த காசை திரும்ப அரசுக்கு கட்டியவர், அதை தமிழ்நாடு கஜானாவுக்கு கட்டியவர் எம்ஜிஆர். அந்த அளவுக்கு வந்து வளர்ந்த ஒரு கட்சி இது. இந்த கட்சியை போயிட்டு எடப்பாடி அவர்கள் ஈஸியாக விட்டுருவாரா? யாரோ ஒருத்தன் வந்து ஒரு பேசிட்டு போவார், அந்த கட்சி இவ்வளோ கிண்டல் பண்ணுவார், எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கிண்டல் பண்ணுவார், என்னை இவ்வளோ கிண்டல் பண்ணுவார், நான் அவரை சேர்த்துக்கணுமா அப்படின்ற மாதிரி மனநிலையில் எடப்பாடி ஐயாலாம் கிடையாது. இந்த ராஜதந்திரம், இந்த இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, ராஜதந்திரி, இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக உணவு உள்ளே வரலாமே தவிர எடப்பாடிக்கு சிறிதும் எண்ணமே கிடையாது விஜயெல்லாம் கிட்ட சேர்க்கணுன்ட்டு. உண்மையை சொல்ல போனால்
இதில் இப்போ நேற்று திருமாவளவன் சொல்லியிருக்காரு, திமுகவுக்கும் விஜய்க்குமே கூட்டணி இருக்குமோன்னு சந்தேகத்தை எழுப்பிடுவது.
இல்லை இல்லை சார், அவர் வந்து அந்த அர்த்தத்தில் வந்து அவர் நீங்கள் மீன் பண்ணக்கூடாது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் வந்து அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, கைது நடவடிக்கை, இதுக்கு முழுக்க காரணமாக இருக்கிற விஜயே ஏன் இது பண்ண மாட்றாங்க அப்படின்னா அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குமா, டீலிங் இருந்தால் தானே இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் அந்த அர்த்தத்தை சொல்லியிருக்காரு. ஐயோ சார், அவர் தெரியாதா, ஒரே திமுக தானே சார் இருக்காரு, விஜய் கூட கூட்டணி வந்து இது அண்டர் கிரவுண்ட் பாலிடிக்ஸ் இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து எப்படி அது வந்து வேற அர்த்தத்தை சொல்றது, இவங்க வந்து வேற அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை உண்மையை சொல்லப்போனால் அவர் தான் எனக்கே சந்தேகமாக இருக்குது, இன்னும் அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது, ஒரு எஃப்ஐஆர் போடாமல் இருக்கிறதுன்னு சொல்கிறது வந்து அவர் வந்து பொதுவாக ஒரு விஷயத்த சொல்கிறது அது
இல்லை, அது மக்கள் வந்து இப்போ அபரிமிதமாக ஒரு இது இருக்குது, இதுக்கு இன்னும் அதிகமாக அவருக்கு பேர் போயிடுமேங்கிறதுக்காக காரணத்துக்காக கூட இருக்கலாம். ஆனால் அவருக்கு அதுக்கும் சம்மந்தமும் இல்லை. என்ன விஜய் போனதுனால கூட்டம் வந்தது தவிர அவருக்கு இதுக்கு எந்த இது இல்லை. நிர்வாகிகள் அங்கே அவங்க நிர்வாகிகள் தான் எடுக்கணும்.
இல்லை சார். நான் ஒன்றே ஒன்று தான் சார் சொல்லுவேன். நீங்கள் அவங்க மேலே பழி போடுறீங்க, இவங்க மேலே பழி போடுறீங்க, திமுக மேலே பழி போடுறீங்க, இது அதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரே கேள்வி தான் நான் கேட்குறேன். இந்த கூட்டத்தை நடத்தியது எந்த கட்சியுமே கிடையாது. இந்த கூட்டத்தை நடத்தியது இவங்க தான்.
ம் ம்
இந்த கூட்டத்தை கூட்டியதும் இவர்கள் தான். எந்த கட்சியிலேருந்து உள்ளே வரல. இந்த படத்தில் வர மாதிரி முதல்வன் படம், இந்தியன் படத்தெல்லாம் இவங்க கதை விட்டுட்டு இருக்காங்க. அவர் வந்து 1000 பேர் உள்ளே பூந்தாங்க, இது பண்ணாங்க, அதெல்லாம் சும்மா கதைகள்.
ம் சும்மா போய்.
அதெல்லாம் வந்து அப்படி அதுக்குண்டான ஆதாரங்கள் ஒன்று கூட வெளில வரல இது வரைக்கும். அது இவங்க சொல்கிற அளவுக்குலாம் ஆதாரங்கள் ஒன்று கூட வரல. எல்லாரும் அவங்கவுங்க வீடியோ போடுறாங்க, மேலே இருந்தே கீழே இருந்தே கத்திக்கிட்டு இருக்காங்க. சார் உங்கள் பாருங்க கீழே மயக்கம் போட்டு விட்டாருன்னு அவரை திசை திருப்பத்துக்காக கேட்குறாங்க. தண்ணி கொடுக்கலாம், ஹெல்ப் கேட்கலாம், என்ன வேணாலும் கேட்கலாம். அந்த மாதிரி வீடியோக்கள் தான் வந்துட்டு இருக்கே தவிர 1000 பேர் உள்ளே பூந்தாங்க, கழுத்து நெரிச்சு கொன்னாங்க, இப்படிலாம் வந்து கதையெல்லாம் கட்சிட்டு இருக்கானுங்க உட்காந்துக்கிட்டு. அதெல்லாம் ஒரு ஒன்றும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில விஷயங்கள்லாம் அரசியல் எங்கிருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இந்த போன்ற நிகழ்வுகளை பல பேர் அரசியல் செய்வாங்க, பல பேர் அதுலேருந்து அரசியலை கற்றுக்குவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் தான் இந்த சில ரூபங்கள்ல அப்பப்போ வரும். நேர்மையாக உண்மையாக அரசியல் நடத்துகிறவங்க யாருமே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து நம்ம இந்த சமீபத்தை கூட இந்த திமுகவுடைய அந்த ஏதோ முப்பெரும் மாநாடு ஏதோ நடந்ததுன்னு நினைக்கிறேன், ஐ திங்க்கு.
ஆமாம் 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 ஆமாம்
அந்த மாநாட்டில் கூட ஒவ்வொரு சேர்லையும் வந்து ஒரு ஒரு இதெல்லாம் வச்சுருந்தாங்க, தண்ணி குடிக்க தண்ணி, ஸ்நாக்ஸ், ஏதோ சம்திங் வச்சுருந்தாங்க.
ஆமாம், எல்லாமே.
நான் பார்த்தேன், அந்த வீடியோ கூட பார்த்தேன்.
ஆமாம்.
அது வந்து அதெல்லாம் வந்து ஒரு கட்டமைப்பு, அந்த ஒரு கட்டமைப்பு வந்து ஒழுங்காக இருக்குது பாருங்க. அது அவங்க 1000 விமர்சனம் கூட அந்த கட்டமைப்பு எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. அதே மாதிரி எடப்பாடி அதிமுகவில் வந்து இப்போ கூட அந்த இதில் நடத்தினார் பேரணி, இப்போ கூட சமீபத்தில் பேரணி நடத்திருக்காரு.
ம்
அதில் கூட பாருங்க எவ்வளோ கட்டுக்கோப்பாக வந்து பார்த்துட்டு போகிறாங்க, எவ்வளோ அழகாக வந்து அவங்களாம் மக்கள் வந்து எடப்பாடியோட பேச்சை கேட்டுட்டு அதை அவங்க கேட்டுட்டு சரி எல்லாம் பத்திரமா போங்க அப்படின்றாரு. அவரு வாட்ச் பண்ணுறாரு, சுற்றி முற்றி எவன் மேலே ஏறானா கீழே இறங்குறானா கம்பத்தில் ஏறானா இது ஏறானா வாட்ச் பண்ணுறாரு. ஸோ அதெல்லாம் வந்து அதுதான் ஒரு கட்சியோட கட்டமைப்புன்றது. அதுதான் தொண்டர்களை வழிநடத்துறது அதுதான். அதெல்லாம் வந்து அடிப்படையிலேருந்து அதை கற்றுக் கொடுக்கணும். இங்கே அரசியல் ஆசை இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது அந்த அந்த விஷயத்தை வந்து கற்றுக்கிட்டு வரணும். ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அதை அரசியல் படுத்தணும். அரசியல்ன்றது வேறு, சினிமான்றது வேறு. எல்லாத்தையுமே சினிமாவை நம்ம பார்க்க முடியாது. ஒட்டுமொத்தமாக எல்லாமே சினிமாவா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே சினிமா கிடையாது, அது வேற இது வேற. ஸோ நீங்கள் அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கட்டமைப்பெல்லாம் உருவாக்கணும். இந்த பார்த்தியா பாரு எவ்வளோ மாசு, நான் பெரிய ஆள் நான் அப்படின்னா அதெல்லாம் வந்து ஒரு நடிகர்ன்ற விதத்தில் வர்ற கூட்டங்கள். அதெல்லாம் வந்து நீங்கள் அரசியல் கூட்டங்கள். நீங்கள் அரசியல் நீங்கள் வந்து நடிகராக இல்லாமல் ஒரு நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தீங்கன்னா இந்த கூட்டம் வரும் உங்களுக்கு? ஒரு இப்போ சீமான் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க கூட இந்த கூட்டம்லாம் கிடையாது. அவர் பேசி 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 தான் கூட்டத்தை சேர்த்தார். அவர் முத முதல்ல கட்சி ஆரம்பிக்கிறது இந்த கூட்டம் இருந்ததா? ஏதோ ஒரு 50 பேர் 100 பேர் பின்னாடி வந்தாங்க, அவ்வளோதான் அதிகபட்சமாக எனக்கு தெரிஞ்சு. அவர் மேடையில் பேசி பேசி தான் அந்த கூட்டமே வந்தது. அறிஞர் அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிக்க இந்த மாதிரி வந்ததா? அவர் பேச்சாற்றல் சிறந்த பேச்சாற்றலாளர், சிறந்த எழுத்தாளர், சிறந்த ஆளுன்னு சொல்லி தான் அந்த கூட்டங்கள் வர வச்சாங்க. எம்ஜிஆர் வந்து ஆல்ரெடி வந்து அவர் வந்து சினிமாவில் மோகம் கொண்டவர், சினிமாவில் ரசிகர் பட்டாளத்தை கொண்டவர். அவர் ஒரு ஆல்ரெடி வந்து எம்ஜிஆர் வந்து அதுவும் வந்து அவர் அதை மட்டும்தான் நம்ம இல்லை, அவர் அதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் இருந்தார், அப்புறம் திமுக இணைஞ்சு அவர் வந்து 10 வருடங்களுக்கு மேலே கட்சி பணியாற்றிருக்காரு, கட்சியில் இருந்திருக்காரு.
முதல் கட்சியில் இருந்தார் 20 வருஷம், எம்எல்ஏ இருந்தார்.
அதுக்கு அதனால் வந்து அவர் வந்து அழகாக வந்து ஒரு கட்சியை வழிநடத்துறதுக்கு உண்டான விஷயங்கள் தெரிஞ்சிருந்தார். அவருடைய தொண்டர்கள் எல்லாமே வந்து கட்டுக்கோப்பாக இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எந்த இதுவும் சந்திக்காமல் வந்து நாம் வந்து இது விஷயத்துக்குள்ளே பூந்து நம்ம வந்து எப்படியாச்சும் ஆட்சியை பிடிச்சிடலாம், இதை பண்ணலாம், ரசிகர்கள் இவ்வளோ கூட்டம் வருது அவ்வளோ கூட்டம் வருதுன்றதுக்காக அந்த மாதிரி ஒரு கற்பனை பண்ணிட்டு இருக்காரு தான் சொல்ல தோணுது.
சரி,
இது எல்லாமே பார்க்கும்போது அப்படி தான் தோணுது நமக்கு. இதெல்லாம் வந்து ஒரு கற்பனை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றதான் சொல்ல தோணுது.
ஓகே சார். கடைசியாக சார், இது 3 பேரும் சேர்ந்தால் ஆட்சி அமைப்பது எடப்பாடி உறுதி அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அது வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியாது சார். என்ன பண்ணுறீங்க கேட்டேன்னா, இந்த 3 பேர்லேயே பெஸ்ட் எடப்பாடி தான் சொல்லுவேன். இப்போ வந்து இப்போ நீங்கள் ஒரு மோடி கட்சியில் ஒருத்தர் நிறுத்துறீங்க, விஜய் கட்சியில் ஒருத்தர் சிஎம் வேட்பாளர் நிறுத்துறீங்க, எடப்பாடி கட்சியில் ஒரு சிஎம் வேட்பாளர் ஒருத்தர் நிறுத்துறீங்க, 3 பேர் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து நிற்கும் போது வந்து பெஸ்ட்டு எதுன்னு கேட்டீங்கன்னா நான் எடப்பாடி ஐயா தான் சொல்லுவேன்.
ஆமாம், அதான் தான்.
ஏன்னா என்னை பொறுத்தவரை வந்து அந்த 4 ஆண்டுகள் அந்த அம்மா மறைந்த பிறகு அந்த 4 ஆண்டுகள் கொரோனா காலகட்டத்தில் கூட இக்கட்டான காலகட்டத்தில் கூட அவர் நல்லாவே பணியாற்றிருந்தார். நமக்கு தெரியும் எல்லாருமே. அது நம்ம சொல்லி சும்மா நம்ம அதை பெருமைக்காக சொல்ல, உண்மையில் நல்லா பண்ணியிருந்தாங்க. வீட்டுக்கு வீடு வந்து விசாரிச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க, வெளியில் வராதிங்க, உள்ளே இருங்க, எல்லாமே அந்த அந்த பர்ஃபெக்டான விஷயங்களை அந்த டைமில் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. நம்ம நேரடியாக கண் கூட பார்த்தோம். ஸோ அதனால் வந்து நான் சொல்கிறேன், அந்த மாதிரி கஷ்ட காலகட்டத்தில் கூட அந்த அளவுக்கு ஒரு மனிதர், விவசாயி மகன், அந்த அளவுக்கு வந்து அரசியல் அறிவு பெற்று அந்த அளவுக்கு பண்ணியிருக்காருன்னா அது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ஓகே சார், நன்றி சார்.